என்ன கொஞ்சம் தூக்கி விட்றாளா?
நான் தூக்குவேன்டா.
சே.
டேய், நான் நொண்டி குதிரையண்டாலும் சண்டை குதிரையடா, நொண்டி குதிரையண்டாலும் சண்டை குதிரையடா. நான் ஏலாதண்டா தனியாக தான் தூக்குவேன். நீ இன்றைக்கு நீ பிடிச்சி விடுவ, நாளைக்கு தூக்கணுமெண்டா யாரை கேட்கறது? நான் அது நானே தூக்குவேன்.
சரி, தூக்கு. எனி கேட்க கூடாதா?
நீ சீ, நான் என்ன தெரிந்தானே என்ன கூட உனக்கு?
என்னடா கால்?
ஏடாடா ஓடையில அப்ப உயரமா கிடக்குத்தானே.
ம். எத்தனை வாங்கி அப்புறம்?
10டா. உயரமா கிடக்குத்தானே. அதான் அதெல்லாம் தள்ளி வள்ளிடா. அதெல்லாம் சின்ன பிரச்சனை.
அட, ஒரு நல்ல வாகனம் ஒன்று எடுக்கலாமேடா.
ஆ?
நல்ல வாகனம் ஒன்று எடுக்கலாமே.
இந்த கதான் புல ஏன் சொல்லுவா அப்போ?
ஓ.
இங்க வா. அது என்ன சீதேவி, அது அது நான் சாகும் வரைக்கும் இதை வச்சு ஓடினாலும் ஓடுவேன் ஒழிய இந்த நல்ல வாகன கதை கதைக்காத வெளுத்து போடுவேன். மாறி கீறி கேட்கணும் இரவான இருக்கா தூக்கி விட.
எது தூக்க மாட்டேன்.
இது 1 2 3 4 5 6 7.
இது எட்டுடா, அது 9.
அப்படியா?
ஆ.
ஓகே.
பிடிக்கல.
இல்ல, இது தூக்கிறேன்டா அப்படி சொல்லுவாங்க. ஏய், நான் எல்லாத்துக்கும் போட வச்சுக்கிங்க. இப்படி கொடுப்பேன், இப்படி கொடுத்துட்டு இப்படி எறிவேன். 10. சரி.
சரி, 10 அவ்வளோதான்.
வணக்கம் அண்ணே. ஓ, கிடக்கணும்.
அப்போ
என்ன சொல்லுங்க பாப்போம். காலையில் தான் 10 நாள் லீவு. அப்போ என்ன சம்பவம்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு தடவை வயர் ஓட விட மாட்டேன். முழு ஓட்டமும் நான் தான் ஓடணும். நான் சும்மா, நான் அப்படியான ஆள் இல்லை. நான் எல்லாருக்கும் ஓட்டம் கொடுக்குறேன் நான். ஓகே பரவாயில்ல, போட்டு வாரேன். ஆ உங்க வேற ஆள் வாரேன்.
ஆ.
அங்க பாரு எப்படி. ஆ? இப்படி நீ உருட்டுவியா? நீ எவ்வளோ கஷ்டம் தெரியும். உப்பா சரக்குல உருட்டி போடுங்க. நீயோ ஓடு ஓடு, நீயோ நீ ஓடக்க நான் வீடியோ எடுத்துருக்கோம். எங்கடா போட்டு வர? சரி, ஓகே, பாய்.